Hello, welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, விஜயை சிக்க வைத்த அவரது கட்சிக்காரர் மின்தடை விவகாரத்தில் அம்பலமான உண்மை, இதை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்புறம் விஜய் விட்ட புருடா உண்மையை லிஸ்ட்டு போட்டு சொன்ன தமிழக அரசு, கட்டுக்கடங்காத கூட்டம், அடங்காத தொண்டர்கள், அப்செட்டான விஜய், பாய்ந்தது வழக்கு, கோர்ட் வந்து படித்து படித்து சொன்னதே எல்லை மீறிய தவெக தொண்டர்கள், விஜய்க்கு வந்த பெரிய சிக்கல், இதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக தலைவர் விஜய் தனது பிரச்சாரத்தின் போது மின்தடை திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டதாக ஒரு குற்றத்தை சாட்டினாருங்க. ஆனால் அது அவங்க கட்சி நிர்வாகியே மின்தடை கோரி என்ன பண்ணியிருக்காருன்னா, மின் வாரியத்துக்கு ஒரு மனு ஒன்று அளிச்சிருக்காருங்க. அது அம்பலமாயிருக்கு. நாகையில் தனது பிரச்சாரத்தின் போது பேசிய விஜய் தனது பரப்புரைக்கு அதிக கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக புகார் தெரிவித்தார். அதுக்கப்புறம் அதோடு இல்லாமல் நாகையில் தனது பரப்புரையை ஒட்டி திட்டமிட்டு மின்தடை ஏற்படுத்தப்பட்டதாகவும் ஒரு குற்றத்தை முன்னெடுத்து வச்சாருங்க. பிற அரசியல் தலைவர்கள்லாம் பரப்புரைக்கு வரும்போது இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்படுதுல அப்படின்னும் கேள்வி எழுப்பினாருங்க. இந்த நிலையில விஜய் வந்து உண்மைக்கு மாறாக பேசியது அம்பலமாச்சுங்க. தவெக நாகை மாவட்ட தலைவர் சுகுமார்ங்கிறவர் மின்வாரியத்துக்கு அளிச்ச மனுவில் தங்கள் கட்சி தலைவர் வருகையை ஒட்டி குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும் மின்தடை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவரு தான் மனு கொடுத்துருக்காரு. அந்த மனுவோடைய அடிப்படையில் தான் உயர் மின்னழுத்த கம்பிகள் செல்லும் வழியிலலாம் விஜயோட பேருந்துக்கு பாதிப்பு இல்லாத வகையிலும் தொண்டர்கள் வந்து மின் கம்பங்களை ஏறினாலும் எந்த அசவிதமாகவும் நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த மின்தடை வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. நாகையில் பரப்புரை மேற்கொண்ட தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, தனது பரப்புரையின் போது திட்டமிட்டு மின்தடை ஏற்படுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டியிருக்காரு. தனது பரப்புரைக்கு அதிக கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாகவும் அவர் வந்து புகார் தெரிவித்தார். ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் இறங்கி இங்கே வராரு அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்லை நம்ம பிரதமர் மோடிஜி அவங்களே நம்ம இல்லை உள்துறை அமைச்சரோ இங்கே வராங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்களா, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்களா, இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்களா, கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன், முடியாதில்ல என்று அவர் சவால் விடுத்தாருங்க. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்துடைய நாகை மாவட்ட தலைவர் சுகுமார் என்பவர் மின்வாரியத்துக்கு அளித்த மனுவில் தங்கள் கட்சி தலைவர் வருகையை ஒட்டி குறிப்பிட்ட பகுதிகளில் மின்தடை ஏற்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லி மனுவில் சொல்லியிருக்காருன்னு தகவல் வெளியாயிருக்குங்க. அவரது கோரிக்கையின் அடிப்படையில தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா மின்தடை ஏற்படுத்தப்பட்டிருக்கு என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. தமிழக தலைவர் விஜய் தனது பிரச்சாரத்தின் போது மின்தடை திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டதா அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. ஆனால் அவரது கட்சி நிர்வாகியே மின்தடை கோரி மின்வாரியத்திற்கு மனு அளித்திருக்கிறது அம்பலமாகியுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் விட்ட புருடா உண்மையில போட்ட த உண்மை என்ன அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு சொன்ன தமிழக அரசு முடிச்சுட்டாங்கய்யா போங்க அப்படிங்கிற அளவு தான் இருக்குது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து தனது தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. கடந்த பதிமூணாம் தேதி திருச்சியில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கி நடத்தினார். இப்போ நேற்று வந்து நாகையில் விஜய் பிரச்சாரம் செஞ்சார். அந்த அப்போதைக்கு விஜய் பிரச்சாரத்தின் போது பேசியதில் உண்மைக்கு மாறான தகவல்கள் வெளியிட்டதாக கூறப்பட்டுச்சுங்க. விஜய் பேசிய விஷயங்கள்ல மூன்று விவகாரங்கள் தமிழக அரசின் தகவல் சரிபார்ப்பகம் விளக்கியிருக்காங்கங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன சொல்லியிருக்காருன்னா, அலையாத்தி காடுகளை காக்க அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னும், கடல்சார் கல்லூரி எதுவும் நாகையில் இல்லை அப்படின்னும் விஜய் பேசினது தவறான தகவல் அப்படின்னு தமிழக அரசின் தகவல் சரிபார்ப்பகம் தெரிவிச்சிருக்காங்க. முதலாவது பார்த்தோம்னா, நாகையில் அலையாத்தி கடல், கடல்சார் கல்லூரி, காவல்துறை நிபந்தனைகள் குறித்து விஜய் கூறியது தவறான தகவல்கள் என்று லிஸ்ட் போட்டு கூறியிருக்காங்கங்க. மண்ணரிப்பை தடுக்க உருவாக்கப்பட்ட அலையாத்தி காடுகளை காக்க தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது தவறான தகவல் என்று கூறப்பட்டிருக்கு. உண்மை என்னன்னா, தமிழ்நாட்டில் சதுப்பு நில காடுகள் அல்லது அலையாத்தி காடுகளின் பரப்பளவு ரெண்டு மடங்காக உயர்ந்திருக்கு அப்படின்னும், அரசோடைய முயற்சியால் தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நாற்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டராக இருந்ததெல்லாம் இன்னைக்கு தொண்ணூறு சதுர கிலோமீட்டராக பெருகியிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஐநூற்றி எண்பத்தி ஆறு ஹெக்டேர் நிலப்பரப்பிலும், மயிலாடுதுறையில் ஐநூற்றி இருபத்தி ஒரு ஹெக்டேர் நிலப்பரப்பிலும் சதுப்பு நில காடுகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடல்சார் கல்லூரி எதுவும் நாகப்பட்டினத்தில் இல்லை அப்படின்னு விஜய் பேசியிருப்பது அவருக்கு தெரியாமல் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா, தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் நாகப்பட்டினத்தில் இயங்கி வரு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மக்களை சந்திப்பதற்கு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க அப்படின்னும், அனுமதி இல்லை அப்படின்னும், பிரதமரோ அல்லது உள்துறை அமைச்சரோ தமிழ்நாடு வரும்போது நிபந்தனைகள் போடுவீங்களா அப்படின்னு விஜய் கேள்வி எழுப்பியிருப்பதா தகவல் வெளியாகிருக்கு. ஆனால் சென்னையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி பிரதமரின் பேரணிக்கு காவல்துறை இருபது நிபந்தனைகளை விதித்தது எனவும், தவறான தகவல்களை பரப்பாதீர் என்றும் தெரிவித்து அதோட உள்ளத்துடனோட அதற்கான பத்திரிகை ஆதாரங்களையும் பின்னுடங்களாக தமிழக அரசு தகவல் சரிபார்ப்பகம் வழங்கியிருக்காங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தனது தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. கடந்த பதிமூணாம் தேதி திருச்சியில தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கி நடத்திட்டு வந்தவர் நேற்று நாகையில பிரச்சாரத்தின் போது பேசியதில் உண்மைக்கு மாறான தகவல்கள் வெளியிடப்பட்டதா கூறப்படுது. விஜய் பேசிய விஷயங்கள்ல மூன்று விவகாரங்களை தான் தமிழக அரசு த தகவல் சரிபார்ப்பகம் வந்து விளக்கியிருக்காங்க. அலையாத்தி காடுகளை காக்க அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னும், கடல்சார் கல்லூரி எதுவும் நாகையில இல்லை அப்படின்னும் விஜய் பேசியது தவறான தகவல் அப்படின்னு தமிழக அரசுடைய தகவல் சரிபார்ப்பகம் தெரிவிச்சிருக்காங்க.
அப்புறம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டங்க, அப்செட்டான விஜய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மக்கள் மத்தியில் பரப்புரை மேற்கொண்டு வந்துட்டுருக்காரு. அந்த வகையில் நேற்று நாகப்பட்டினம் புத்தூர் அண்ணா சிலை அருகே நடந்த பொதுக்கூட்டங்களில் அவர் உரையாற்றினார். அதில் தனது பேச்சில் மீன் ஏற்றுமதியில் இரண்டாம் இடத்துல இருக்கும் நாகையில் நவீன மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் இல்லைன்னும், மீனவர்கள் வசிக்கும் பகுதியில் அடிப்படை வசதிகள் கூட இல்லை, இலங்கை கடற்படையால் நமது மீனவர்கள் தாக்கப்படுவதை தட்டி கேட்பது நமது கடமை அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. மேலும் மீனவர்கள் விவகாரத்தில் திமுக அரசு நாடகமாடுவதாக விமர்சித்த விஜய், முதல்வரே, நான் நேரடியாக கேட்கிறேன், நீங்கள் மிரட்டி பார்க்கிறீர்களா? குடும்பத்தை வைத்து கொள்ளையடிக்கும் உங்களுக்கே இவ்வளவு இருக்கும் என்றால் சொந்தமாக உழைத்து சம்பாதிக்கும் எனக்கு எவ்வளவு இருக்கும் என்று கடுமையாக பேசியிருக்கார். விஜயின் பேச்சை கேட்கவும் அவரை பார்க்கவும் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டிருக்காங்க நாகையில். அந்த நாகை நகரம் பார்த்தோம்னா மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழிஞ்சிச்சு. கூட்டம் கட்டுக்கடமாக சென்றபோது மாதா திருமண மண்டபத்தின் சுற்றுச்சுவர் மீது ரசிகர்கள் ஏறி அமர்ந்திருக்காங்க. இதனால சுற்றுச்சுவர் பாரம் தாங்க முடியாம இடிந்து விழுந்துச்சுங்க. இந்த மண்டபம் வேளாங்கண்ணி பேராலயத்திற்கு சொந்தமானது. இதுல விபத்து குறித்து காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகார்ல மண்டபத்தை சேதப்படுத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் பொது சொத்துக்களை சேதப்படுத்துதல், ஆபாச வார்த்தைகள் பேசுதல் உள்ளிட்ட அஞ்சு பிரிவுகளின் கீழ் தவெகவினர் மற்றும் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோர்ட் வந்து படிச்சு படிச்சு சொன்னதே எல்லை மீறிய தவெக தொண்டர்கள் விஜய்க்கு வந்த பெரிய சிக்கல். அப்படி பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கும்போது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிரச்சாரத்துல மாதா மண்டப சுவரை இடித்த தவெக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு இடையே அதை மீறி தவெக நிர்வாகிகள் இப்படி நடந்துகிட்டது ரொம்ப விமர்சனங்களை சந்திச்சு வந்துட்டு இருக்குங்க. நேற்றைய தினம் புத்தூர் அண்ணா சிலையில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போ பார்த்தோம்னா காவல்துறை விதித்த நிபந்தனைகளை மீறி தா தமிழக வெற்றி கழகத்தினர் கட்டிடங்கள் மேற்கூரையில ஏறி அட்ராசிட்டியில ஈடுபட்டிருக்காங்க. அப்போது விஜய் பேசிய இடத்திற்கு அருகாமையில் உள்ள வேளாங்கண்ணி பேராலயத்திற்கு சொந்தமான திருமண மண்டபத்தின் சுற்றுச்சுவர் என்னாச்சு அப்படின்னா தொண்டர்கள் அதிக அளவு ஏறி அமர்ந்ததுனால பாரம் தாங்க முடியாம இடிஞ்சு கீழே விழுந்துருச்சு. மேலும் சுவருக்கு முன்னால் அமைக்கப்பட்டிருந்த இரும்பு தடுப்புகளும் சாய்க்கப்பட்டிருக்கு. நிபந்தனைகளை மீறி தனியார் சொத்துக்கு சேதம் விளைவித்ததாக தமிழக வெற்றி கழக நாகை மாவட்ட நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. விஜய்க்கு உயர்நீதிமன்றம் அறிவுரை. ஏற்கனவே நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக கூட்டங்களால் தான் பொது சொத்துக்களுக்கு ஏற்படும் சேதங்கள் குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்கு.
இது போன்ற நிகழ்வுகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் வலியுறுத்திருக்காங்க. அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்கள் நடத்தும்போது அவர்களிடமிருந்து பாதுகாப்பு வைப்பு தொகையை வசூலிக்க தமிழக அரசு வழிகாட்டுதல்களை உருவாக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று வந்து வலியுறுத்தியிருக்காங்க. இந்த வைப்பு தொகை கட்சி தொண்டர்களால் பொது அல்லது தனியார் சொத்துக்களுக்கு ஏற்படும் சேதங்களை ஈடு செய்ய பயன்படுத்தப்படும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வழிகாட்டுதல் குறித்து செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதிக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கூடுதல் அரசு வழக்கறிஞர் இ ராஜ்லக்கிற்கு நீதிபதி என் சதீஷ்குமார் உத்தரவிட்டிருக்காரு. இந்த விதிமுறைகள் அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பொதுக்கூட்டங்கள் மற்றும் ஊர்வலங்களை நடத்த விரும்பும் பிற அமைப்புகளுக்கும் பொருந்தும். அரசியல் கட்சிகளின் பெரிய கூட்டங்களின் போது கடந்த காலங்களில் பொது மற்றும் தனியார் சொத்துக்களுக்கு சேதங்கள் ஏற்பட்டதும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு அரிதாகவே கிடைக்கிறதாகவும் கருத்தில் கொண்டு இந்த இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது சொத்துக்களுக்கு ஏற்படும் சேதங்களை தடுக்கும் நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாடு சொத்து சேதம் மற்றும் இழப்பு தடுப்பு சட்டம் இயற்றப்பட்டது. தனியார் சொத்துக்களையும் இந்த சட்டத்தின் கீழ் கொண்டு வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு இந்த சட்ட திருத்தம் திருத்தப்பட்டதாக நீதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த சட்டத்தின் நோக்கம் பொது அல்லது தனியார் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டுச்சுன்னா அதனை ஏற்பாடு செய்யும் அரசியல் கட்சிகள் அல்லது குழுக்களே இழப்பீடு வழங்க பொறுப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பினும் இந்த விதிகள் முறையாக இன்னும் செயல்படுத்தப்படவில்லை. இது குறித்து நீதிபதி குமார் கூறுகையில், சட்ட விதிகள் இழப்பீடு வழங்க வழிவகை செஞ்சாலும் அவை இத்தனை ஆண்டுகளாக முறையாக செயல்படுத்தலை. எனவே எதிர்காலத்தில் இது போன்ற பெரிய கூட்டங்கள் போது ஏற்படக்கூடிய எந்த ஒரு இழப்பீட்டையும் ஈடு செய்ய வைப்பு தொகை விதிப்பதுங்கிறது கடுமையான நிபந்தனைகளை விதிக்க வேணும் அப்படின்னு நீதிமன்றம் கருதுது அப்படின்றாரு. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தாக்கல் செய்த ரிட் மனு மீதான இடைக்கால உத்தரவுகளை பிறப்பிக்கும் போது இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. தனது பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்குவதில் பாகுபாடு காட்டுவதாக தமிழக வெற்றி கழகம் குற்றம் சாட்டியிருந்தது. காவல்துறை தமிழக வெற்றி கழக நிகழ்வுகளுக்கு மட்டும் கடுமையான நிபந்தனைகளை விதிப்பதாக கட்சி தலைவர் புகார் அளித்தார். மூத்த வழக்கறிஞர் வி ராகவாச்சாரி கூறுகையில், திருச்சியில் செப்டம்பர் பதிமூணு அன்று நடந்த விஜய் பேரணிக்கு காவல்துறை இருபத்தி மூணு நிபந்தனைகளை விதித்தது. அதில் ஒரு நிபந்தனை கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நிகழ்வில் பங்கேற்கக்கூடாது என்பதாகும். தனது நிகழ்வுகளில் யாரையும் பங்கேற்பதை கட்சி எப்படி தடுக்க முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். தமிழக வெற்றி கழகம் ஒரு வலுவான ஜனநாயக சக்தியாகும். ராகவாச்சாரி கட்சியின் துணை பொதுச் செயலாளராக செயலாளர் சி டி ஆர் நிர்மல் குமார் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சார். அதில் தமிழக வெற்றி கழகம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி அப்படின்னும் அதன் அடிப்படையில் தான் சித்தாந்தம், மதச்சார்பற்ற சமூக நீதி, மதச்சார்பின்மை, சமூக சமத்துவம் உள்ளடக்கிய பிரதிநிதித்துவ மொழியில நல்லிணக்கம், ஜனநாயக மதிப்புகள் மற்றும் இருமொழி கொள்கையை உள்ளடக்கியது இன்னும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகள் லட்சக்கணக்கான மக்களை, குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் கட்சியில் சேர ஈர்த்ததாகவும் அது விரைவாக ஒரு வலுவான ஜனநாயக சக்தியாகவும் மாநிலத்தில் உள்ள மிகப்பெரிய அரசியல் கட்சியில் ஒன்றாகவும் மாறியுள்ளது என்றும் பிரமாண பத்திரம் கூறியது குறிப்பிடத்தக்கதுங்க.
நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் நேற்று நாகை மற்றும் திருவாரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். திராவிட கோட்டை என அழைக்கப்படும் டெல்டா மாவட்டங்களில் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில் அவரது பேச்சில் திமுக எதிர்ப்பே பிரதானமாக இருந்துச்சு. ஓரிரு வார்த்தைகள் மட்டும்தான் பாஜக குறித்து பேசியிருக்காரு. மீனவர் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனையை முன்வைத்து விஜய் பேசியிருக்கும் நிலையில விஜய்க்கு திரண்ட கூட்டம் வாக்காக மாறுமா என்ற கேள்வி எழுந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு கள அரசியலுக்கு திரும்பியிருக்கிறார் விஜய். இந் கடந்த ஆண்டு கட்சி ஆரம்பித்த நிலையில ஒரே ஆண்டுல பிரம்மாண்டமான மாநாடுகள் நடத்திய விஜய் தற்போது தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. கடந்த வாரம் திருச்சியில தொடங்கிய சுற்றுப்பயணம் நேற்று டெல்டாவின் தாய்மடியான திருவாரூர் மற்றும் நாகையில நடந்திருக்கு. இதுல விஜய் விவசாயத்தையும் மீன்பிடி தொழிலாளரையும் பிரதானமாக கொண்டு நாகை மற்றும் திருவாரூர்ல விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஆயிரக்கணக்கான தமிழக வெற்றி கழகத்தினர் திரண்டு வந்து அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிச்சிருக்காங்க. இதுல ரெண்டு மாவட்டங்களிலும் விஜயின் பேச்சு திமுகவை முழுக்க முழுக்க டார்கெட் செய்வது போலதான் இருந்துச்சு. விவசாயிகள் பிரச்சனை, மீனவர் பிரச்சனை ஆகியவற்றை முன்வைத்து பேசிய விஜய் திமுக அரசு செய்ததுதான் என்ன என ஜெயலலிதா பாணியில் செய்தார்களா இது செய்தார்களா என தொண்டர்களை பார்த்து கேள்வி எழுப்பினார். மேலும் மீனவர் பிரச்சனையில் வெளியுறவு கொள்கையை பராமரிப்பது மத்திய அரசு என்ற நிலையில் திமுகவை மட்டுமே விஜய் டார்கெட் செய்து பேசியது பேசுபொருளாகி வந்துட்டு இருக்கு. இதுல வந்து கொள்கை எதிரி என பாஜகவை கூறினாலும் தனது பிரச்சாரத்தின் தொண்ணூத்தொன்பது சதவீதம் பகுதியை திமுகவை தான் விமர்சனம் செய்துட்டு இருக்காரு விஜய். எதிரி அப்படின்னு அதான் சொல்லணும். கலைஞரின் சொந்த ஊரான திருவாரூர்ல அடிப்படை வசதிகள் இல்லை. கலைஞர் தேரை ஓட விட்டாரு, தமிழ்நாடு தேரை ஓட விடாமல் செய்து விட்டார் ஸ்டாலின் என முழுக்க முழுக்க ஸ்டாலின் எதிர்ப்பே விஜயின் பிரச்சாரத்தில் பிரதானமாக இருந்துச்சு. பதினாலு ஆண்டுக்கு அப்புறம் நாகைக்கு வந்திருப்பதாக விஜய் பேசியிருப்பதை கவனிக்க வேண்டும். அதாவது விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தபோது மீனவர் பிரச்சனையை கண்டித்து அங்கு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தார் விஜய். பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நாகைக்கு விஜய் சென்றிருப்பதையும் கவனிக்க வேணும். கொள்கை எதிரி என பாஜகவை பிரகடனம் செஞ்சாலும் அரசியல் எதிரி என குறிப்பிட்ட திமுகவையே விஜய் டார்கெட் செஞ்சு வந்துட்டு இருக்காரு. மேலும் கடந்த காலங்களில் மீனவர் பிரச்சனைக்கு காரணமாக சொல்லப்பட்ட கச்சத்தீவு விவகாரத்தில் காங்கிரஸ் குறித்தோ அல்லது கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அதிமுக குறித்தோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் திமுக எதிர்ப்பு மட்டுமே பிரதானமாக இருக்கும் நிலையில விஜயை காண்பதற்காக வந்த கூட்டம் எல்லாம் வாக்காக மாறுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. காரணம், நீதி கட்சி காலத்துல இருந்தே நாகை, திருவாரூர் திராவிட கொள்கை கோட்டையாக விளங்கி வந்துட்டு இருக்கு. திமுக அல்லது அதன் கூட்டணி கட்சிகளே இரு மாவட்டங்களிலும் கோலாச்சி வருகின்றன. மீனவர் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனையை கையில் எடுத்து இருப்பதாக விஜய் கூறினாலும் விஜயை காண வந்த கூட்டம் ஓட்டாக மாறுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே வந்திருக்கு. கலைஞரின் சொந்த மாவட்டமான திருவாரூர்ல விஜய்க்கு கூட்டம் திரண்டிருந்த போதும் திராவிட கொள்கைகளில் ஊறிப்போன மக்கள் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை பறக்க விடுவார்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்குங்க.
விஜய் வந்து இப்போதான் ஸ்கூலுக்கே போகிறாரு, பரீட்சை எழுதாமல் பாஸ் ஆக முடியுமா? அதிமுக ஆர்பி உதயகுமார் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் பரீட்சை எழுதிட்டோம், ஆனால் அவர் பாஸ் ஆவாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணுன்னு. திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டி என விஜய் அறியாமல் தெரியாமல் பேசுகிறாரு அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. மகாலய அமாவாசையை முன்னிட்டு மதுரை தெப்பக்குளத்தில் உள்ள முத்தீஸ்வரர் கோயிலில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்காரு. அப்போ பேசிய அவர், ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்காக திமுக ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதிகளை அளித்து நிறைவேற்ற முடியாத மக்களின் ஆசையை தூண்டும் விதமாக திமுக வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்தாங்க. தமிழகத்தின் உண்மையான நிலவர நிலவரத்தை திமுக அரசு மறைத்து வருது. பங்காளி சண்டை பகையாளி தடுப்பதற்காக திமுக உள்ளதா? தமிழக மக்களின் முதுகெலும்பை உடைத்துவிட்டு தலைகுனிய விட மாட்டேன் என்பது என்ன சொல் இதை பற்றி என்ன சொல்றதுனே தெரியல. இது சரிதானா? மத்திய அரசுடன் இணைந்து தமிழகத்திற்கு ஒரு சல்லி சாக்க சல்லி பைசா காசை கூட திமுக பெற்றுத்தரல. திமுகவுக்கு தேவைன்னா பிரதமருக்கு வெண்டி வெண்குடை பிடிப்பதும், தேவையில்லைன்னா கரும்பு பலூன் பறக்க விடுவதும் வழக்கமாக இருக்குது. மத்திய அரசுடன் இணைந்து திமுக தமிழகத்திற்கு எந்த ஒரு திட்டங்களையும் கொண்டு வரல அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மக்களிடம் பச்சை பொய் சொல்வதில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வல்லவராக இருக்காரு. அனுபவம், வலி வலிமை, கொள்கை தெளிவோடு எழுபத்தஞ்சாவது ஆண்டை கொண்டாடுவோம். திமுக மத்திய அரசுடன் இணைந்து திட்டங்களை செய்ய முடியல. ஜனநாயக நாட்டில் யார் வேணும்னாலும் கட்சி தொடங்கலாம், மக்களிடம் அவர்கள் ஆதரவை கேட்கலாம். தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு பல்வேறு தியாக வரலாறு இருக்கு. தியாக வர் தியாக வரலாற்றுடன் அதிமுக தேர்தல் களத்தை சந்திக்குது. அதனால தான் அதிமுகவுக்கு நிரந்தர வாக்கு வங்கி இருக்கு. விஜய் பரீட்சை எழுதாமல் பாஸ் ஆகிவிடுவேன்னு சொல்றாரு. விஜய் பரீட்சை எழுதிட்டோம், அவர் பாஸ் ஆகிறாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல் களத்துல விஜய் தற்போது தான் படிச்சுக்கிட்டு இருக்காரு. விஜய் பரீட்சை எழுதாமலேயே நான் பாஸ் ஆகி விடுவேன் என பேசி வந்துட்டு இருக்காரு. திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு விஜய் அறியாம தெரியாம பேசிட்டு இருக்காரு. தமிழக அரசியல் களத்துல திமுகவுக்கு மாற்று அதிமுக தான், அதிமுகவுக்கு மாற்று தான் திமுக என்பது காலங்காலமா உள்ளது. இதுல அதிமுக மட்டுமே திமுகவை வீழ்த்தும் சக்தியா இருந்துட்டு இருக்கு. ஜனநாயக நாட்டுல யார் வேணும்னாலும் பேசலாம். ஆகவே விஜய் பேசுவதில் தவறு இல்லை. எம்ஜிஆரை பேசாமல் யாரும் பொது வாழ்க்கையை தொடர முடியாது. அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து முடிவுகளை டெல்லியில் எடுக்க வேண்டிய முடிவுகளை அமித்ஷா எடுப்பார். தமிழகத்தில் எடுக்க வேண்டிய முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுப்பார். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுடன் என்ன பேசினார் என்பதை ஊடகத்திற்கு முன்பாக மிக தெளிவாக கூறிவிட்டார். அமித்ஷாவுடன் பேசியது எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆண்டவனுக்கு தான் தெரியும். முன்னணி சினிமா நட்சத்திரங்கள் கடை திறப்பு விழாவின் போது கூட்டம் கூடுது. எல்லா நேரத்திலும் தலைமை ஆசிரியர் பதில் சொல்ல முடியாது. திமுக எதிர்ப்பதில் தலைமை ஆசிரியர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. இதில் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel. ஜென்லி இளைஞர்களை வளைக்கும் விஜய் வியூகம் எடுபடுமா? தமிழக வாக்காளர்களில் ஆறில் ஒருவர் இளைஞர் அப்படின்னு சொல்கிறது ஒரு புள்ளி விவரம். இவங்களை குறிப்பாக ஜென்லி இளைஞர்கள்னு சொல்லுவாங்க. தவெக தான் பக்கம் வளைக்க விஜய் முயற்சிக்கிறாரு அப்படின்னு கல் நிலவும் கருத்துக்களையொட்டி ஒரு பார்வை. கடந்த பதிமூணாம் தேதி திருச்சி, அரியலூர், நேற்று செப்டம்பர் இருபது நாகப்பட்டினம், திருச்சி ரெண்டு வாரங்களில் நாலு மாவட்டங்களில் பிரச்சாரம் செஞ்சிருக்காரு தவெக தலைவர் விஜய். விஜய் அரசியலுக்கு வந்ததுமே அவர் கொள்கையை சொல்லட்டும் அப்படின்னு ஒரு குரல் இருந்துச்சு. அதுக்கு தமது தரப்பு பதிலாக திமுக தான் எங்கள் அரசியல் எதிரி, பாஜக தான் எங்கள் கொள்கை எதிரி அப்படின்னு ரெண்டு மாநாட்டு மேடைகளும் சிம்பிளாக முழுங்கினார் விஜய். அதுக்கப்புறம் களத்துக்கு வந்த மக்களை சந்திக்கட்டும் அப்படின்னு விமர்சித்தாங்க. அப்புறம் இப்போ நாலு மாவட்ட மக்கள் மத்தியில் உரையாற்றிய நிலையில் எழுதி கொடுத்ததை படிப்பது, அதுவும் ஒரு நடிகருக்கு அதை செய்வது அப்படிங்கிறது அத்தனை சிரமமா என்ன, செய்தியாளர்களை சந்தித்து அவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்லட்டும் பார்ப்போம் அப்படின்னு விமர்சனங்கள் எழ தொடங்கியிருக்கு. ஆனால் வடிவேலு, சுந்தர் சி காமெடி போல் இதோ உங்கள் ஏரியாவுக்கே வந்து வீட்டுக்கே வந்துட்டேன் தோணியில் எல்லாவற்றிலும் விஜய் ஸ்கோர் செஞ்சு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க தவெக நண்பாக்கள். அப்புறம் விஜய்க்கு பெரும் கூட்டம் கூடுவது, அவர் திரைப்பிரபலம், முப்பது ஆண்டு காலமாக ஹீரோவாக ஜொலிப்பவர், இன்னும் அவருடைய படம் ஒன்று வெளியீட்டுக்காக இருக்குது, ஹீரோ என்பதுங்கெல்லாம் ஒரு பெரும் பங்கு என்றாலும் வழக்கமான அரசியல் பாணியை தாண்டி அவருடைய அப்ரோச் பலமும் இளம் வாக்காளர்களை நோக்கி இருப்பதை கவனிக்கலாம். அரசியலில் மேடை பேச்சுக்கு, பொதுக்கூட்ட பேச்சுக்கு, பாராட்டு விழா பேச்சுக்கு, தெருமுனை பிரச்சாரத்துக்குன்னு பல பாணிகள் உண்டு. அடக்கி நாகரிகமாக பேசும் பேச்சு தொடங்கி தீப்பொறி தெறிக்க விடும் பேச்சுகள் வரை வகை வகையாக அதை பேச ரகரகமாக பேச்சாளர்களை கட்சி வளர்த்திருக்கும். இந்த வழக்கமான பாணியை முதலில் உடைத்து தெளிவான உச்சரிப்பில் தமிழ் இருந்தாலும் திருக்குறள், சங்கத்து பாடல் என எதையாவது கோட் செய்தாலும் கூட அது இளைஞர்கள் ஈர்க்கும் வகையில தான் இருக்கு. ஏற்ற இறக்கம் உங்களோட சினிமா டைலாக் டெலிவரி போல் வாய்ப்பில்லை ராஜா என்று பஞ்சுகளுடன் இலசுகளுக்காக ட்ரெண்ட் செட் செய்தவர் தான் சீமான். நம் மொழி, நம் உடல் மொழி, நாம் பேசும் பஞ்ச் வார்த்தைகளை மேடையில் ஒருவர் பேசுகிறார், அரசியலை நாம் ரசிக்கும்படி பேசுகிறார் என்று சீமான் பின்னால் தம்பிகள் சென்றனர். சீமானின் பேச்சுகள் சில நேரங்களில் தடித்த வார்த்தைகளை கொண்டதாகவும் அவதூறான கருத்துக்கள் கொண்டதாகவும் கூட இருந்திருக்கு. ஆனாலும் நாவக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவது வரை அதை கொண்டு சென்றவர் தான் சீமான். பேச்சால் ஈர்க்கப்பட்ட இளைஞர்கள் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் தொண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி மொத்தமாக எட்டு புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் வாக்குகளை பெற்றிருக்குது. அதே போல தான் மக்களவைத் தேர்தலிலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி சேர்த்து மொத்தமாக நாதக முப்பத்தி அஞ்சு புள்ளி அறுபது லட்சம் வாக்குகளை பெற்றாங்க. இதையெல்லாம் சாத்தியப்படுத்துறதுல இளம் தலைமுறையினருடைய பங்கு தான் அதிகமாக இருந்திருக்கு. இப்போ விஜயின் அரசியல் பேச்சும் சீமானோட அப்டேட் வெர்ஷன் போல தான் இருக்குது அப்படின்னு உணர முடியுதுன்னு சொல்கிறாங்க சில அரசியல் பார்வையாளர்கள் கணிக்கின்றனர். எழுதி கொடுத்த பேச்சு தான் என்பது அப்பட்டமாக தெரிஞ்சாலும் கூட அதை உத்வேகத்தோட அதே வேளையில் ஜென்லி இளைஞர்கள் இன்ஸ்டா, வாட்ஸ்அப் மொழியில் அவங்களை ஈர்க்கும் வகையில் பேசிகிட்டு இருக்காரு. தமிழகத்தை பொறுத்தவரை பொதுவாகவே ஜென்லி இளைஞர்களின் சாட்கள் தங்கிலீஷில் தான் அதிகமாக இருக்கும். விஜயும் தனது அரசியல் உரைகளில் தங்கிலீஷ் வந்து போவதை உறுதி செய்கிறாரு. வேரூன்றிய அரசியல் கட்சிகளின் தலைவர்களை நோக்கி கட்சி கொடி வண்ணத்துண்டுகளை விசிறி அடிக்க முடியாது. ஆனால் அப்படி செஞ்சால் அந்த கொடியை வாஞ்சையோடு தோளில் சால்வையாக போட்டுக் கொள்கிறார். சில நேரங்களில் அதை தலையில் கட்டி கொள்கிறார். விஜய் படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வரும் ரசிகர்கள் தலையில் கலர் கலராக கர்ச்சீப் கட்டி கொள்வது போல் நெற்றி பட்டையாக கட்சி கொடியை கட்டி நானும் உங்களை போலத்தான் ப்ரோ அப்படின்னு பதிவு செய்கிறாரு. அரசியல் மேடைக்கான சவால்களை கூட இளைஞர்களின் ஏரியா பிரச்சனை சவால் போல என்ன மிரட்டி பாக்குறீங்களா, தில் இருந்தா கெத்தா வந்து மோதுங்க என்று பேசுறாரு. நான் தனி ஆள் இல்லை சார், தவெக மாபெரும் இளைஞர் இயக்கம் என்ற விஜயின் பேச்சு துளிகள் ரீல்களாக கட் செய்யப்படுது. அண்மை காலமா பல நாடுகள்ல மூலம் பெரும் அரசியல் போராட்டங்களின் பின்னணியில ஜென் இளைஞர்கள் தான் இருக்காங்க. இலங்கை, மேற்கு வங்கம், இந்தோனேசியா, நேபாளத்தில் நடந்த போராட்டங்களின் முதல் ஜென்லி இளைஞர்கள் தலைமுறைகள் செய்கைகளே இதற்கு சான்று. அதனால தான் தேசிய அரசியலிலும் கூட மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அண்மையில வாக்கு திருட்டு டூ பாயிண்ட் ஓவை எக்ஸ்போஸ் செய்த பின்னர் இந்த நாட்டின் ஜனநாயகத்தை ஜென் இளைஞர்கள் பாதுகாப்பார்கள் என்று கூறினார். ஜென் இளைஞர்கள் மீதான அரசியல்வாதிகளின் நம்பிக்கை ஒரு புதிய வீச்சை பெற்றுள்ள நிலையில தவெக தலைவர் விஜயும் அவர்களையே தனது அரசியல் பயணத்துக்கு முதலிலக்காக வைத்திருப்பது அவரது ரசிகர்களை தாண்டி தவெகவின் வாக்கு வங்கிக்கு பலம் சேர்க்கக்கூடும் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. விஜய் அரசியல்ல கவன ஈர்ப்பு என்பது ரசிகர்களை கடந்து இளைஞர்கள், பெண்கள், சிறுபான்மையினர் என்று பரவி கொண்டிருப்பதாக தாவேக்கனர் நம்புறாங்க. ஆனா விஜய்க்கு கூட்டம் கூடுவது அவர் மீதான அரசியல் எதிர்பார்ப்புக்கா அல்லது உச்ச நட்சத்திரத்தை பார்க்கும் ஆர்வம் மட்டுமேவா அப்படின்னு எதிர்த்தரப்பினர் சொல்றாங்க. விஜயின் ரசிகர்கள் இன்னும் முழுமையாக அரசியல்ல மயமாக்கப்படல. அவர்கள் ஈர்ப்பு அரசியலையும் தாண்டி அரசியல் மயமாக்கப்பட்ட படையாக மாற வேண்டும் என்பது விஜய் ரசிகர்கள் தாண்டிய ஜென் இளைஞர்களின் எதிர்பார்ப்பா இருந்துட்டு இருக்கு. அதாவது இணையதளத்துல எதிர்த்தரப்பினரால் நிறுவப்படும் தற்குறி எனும் இமேஜை உடைப்பதே தவெகவுக்கு பெரிய சவாலா இருக்கு. விஜய் அரசியல்ல ஈர்க்கப்பட்ட ஒரு இளைஞர் கூறுகையில், விஜய்க்கு இப்போது ஒரு கூட்டம் கூடுது. எங்களை போன்ற இளைஞர்களையும் தாண்டி எங்கள் மாமா, சித்தப்பா, அப்பா, அம்மா என்று விஜய் பேச்சை கவனிக்கின்றனர். இப்போது ஊர் ஊராக செல்லும் விஜய் ஏன் அந்தந்த மாவட்ட செயலாளர்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி செஞ்சாருன்னா அந்தந்த ஊர் மக்களுக்கு அவரது கட்சி மாசைக்களுக்கு இடையே ஒரு பாண்டிங் ஏற்படும். மேலும் மாவட்ட குறைதீர் கூட்டங்களில் அந்த மாசைக்கள் மக்களுக்காக சென்று குரல் கொடுத்தால் இன்னும் கட்சி மீது கூடுதல் நம்பிக்கை வரும் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திமுக, அதிமுக என இரு பெரும் திராவிட கட்சிகளும் எளிய மக்களுக்காக அறிவித்த சலுகைகள், விலையில்லா திட்டங்கள் ஏராளம். இப்போது ஆளும் திமுக மாணவர்களுக்காகவும் பெண்களுக்காகவும் பல்வேறு திட்டங்களையும் செய்யும் நிலையிலும் தவெகவுக்கு கூட்டம் கூடுது என்பது நிச்சயமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். குறிப்பா அரசியல் களம்பக்கம் அரிதாக காணக்கூடிய பதின்ம வயது பட்டாளங்களையும் இழுத்து சேர்த்துகிறார் விஜய். சோசியல் மீடியாவில் அரசியல் பேசும் இளைஞர்கள் யாரும் களத்துக்கு வர மாட்டாங்க அப்படிங்கிற கருத்தை உடைத்துள்ள விஜய் அவங்கள வாக்குச்சாவடிகளை நோக்கி படையெடுக்க வைக்கவும் செய்வார் என்ற நம்பிக்கையும் வலுத்துள்ளதா அரசியல் பார்வையாளர்கள் கவனிக்கிறாங்க. ஜென்லி தலைமுறையினரை இவ்வாறு ஈர்க்கும் விஜயின் வியூகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல கை கொடுக்குமா என்பதை நிர்ணயிக்க போவது அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை தான். ஆமா, தான் சொல்லும் தான் செல்கிற மாவட்டத்தெல்லாம் மாஸ் குறையாமல் பார்த்து கொள்வதிலும் அந்த பிரச்சார லைவ் வீடியோக்களிலும் வியூஸ் குறையாமல் கவனித்து கொள்வதிலும் தனது ஒவ்வொரு சனிக்கிழமைக்காகவும் விஜய் இன்னும் நிறையவே ஹோம் ஒர்க் செய்ய வேண்டியது இருக்குது. இப்படி இவர் போகிற இடம்லாம் கூட்டம் கூடுது. இதை பார்த்தா வந்து இந்த கூட்டம் கூடுற எல்லாம் வாக்கா மாறுமா, இது வாக்கா மாறாதுன்னு சொல்லி அரசியல் கட்சிகள் வந்து விமர்சித்து வந்து தான் இருந்திருக்காங்க இருந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மக்கள் நீதி மய்யம் தலைவரும் மாநிலங்களவை எம்பியுமான கமலஹாசன், நடிகர்கள் அரசியலுக்கு வருவதால் மட்டும் விமர்சனங்கள் எழுவது இல்லைங்க, நடிக்க வந்தாலும் விமர்சனம் எழும். விஜய்க்கு கூடும் ஓட்டு கண்டிப்பாக ஓட்டாக மாறாது, அந்த கூட்டம் வந்து ஓட்டாக மாறாது. அது அனைத்து தலைவர்களுக்கும் பொருந்தும். இது விஜய்க்கும் மட்டுமல்ல எனக்கும் பொருந்தும். நல்ல பாதையில் செல்லுங்கள், தைரியமாக முன்னேறுங்கள், மக்களுக்காக செய்யுங்கள் என்பதுதான் நான் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் வைக்கும் வேண்டுகோள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றின உங்களோட கருத்து என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel.